ஏ கையில கண்மணி, ஹோம்ஒர்க்லாம் முடிச்சிட்டிங்களா? படிச்சிட்டிங்களா? சீக்கிரம் வாங்க, வேலை இருக்குது பாரு எனக்கு. அம்மா இன்னைக்கு சனிக்கிழமை தானே, நாளைக்கு உட்காந்து நான் ஹோம்ஒர்க் பண்ண மாட்டேம்மா, இன்னைக்கே பண்ணு பண்ணுன்னு சொல்கிற போம்மா.
ஏ கையில நம்ம இன்னைக்கு ஹோம்ஒர்க் பண்ணிட்டோம் வச்சுக்கோ, ஏன் காலையிலே நம்ம அதுக்கப்புறம் உட்காந்து டிவி பார்க்கலாம், அம்மா எதுவுமே கண்டுக்க மாட்டாங்க.
ஆமாம் பசங்களா, நான் எதுவும் கண்டுக்க மாட்டேன். ஸ்கூல் ஹோம்ஒர்க் முடிஞ்சிடும் அதோட, அதுக்கப்புறம் ஹோம் ஒர்க் இருக்குது, வாங்க பண்ணலாம்.
என்ன சுமதி, ஹோம் ஒர்க்கா? அப்படின்னா என்னது?
அட வாமாலா, நீ எப்போ வந்த? இப்போதான் வரியா? ஹோம் ஒர்க்குனா என்ன தெரியுமா? ஆடி மாதம் பிறக்குதுல, அதனால் ஒட்டனை அடிக்கணும், ஜாமான் கழுவணும், வீடு வாசலை பெருக்கணும், எல்லாத்தையும் க்ளீன் பண்ணணும். அதுக்கு பேர் தான் ஹோம் ஒர்க்கு.
அட இத்தனை நாள் எனக்கு தெரியாம போச்சு. சரி வீட்டுக்கு போய் ரோஜா இன்னைக்கு ஹோம் ஒர்க் வாங்கிட வேண்டாம்.
என்ன மாலா திடீர்னு வந்திருக்க, என்ன விசேஷமா?
என்ன மாலா ஆண்டி, நீங்க காரியம் இல்லாத வீட்டுக்கு வர மாட்டீங்களே, என்ன காரியம், என்ன வேணும் உங்களுக்கு?
ஏ கண்மணி சுமாரு.
எவ்வளோ பெரிய வீடு கட்டிருக்காங்க, இவ்வளோ செலவு பண்ண அவங்களுக்கு ஒரு ஜன்னல்ல கதவு வைக்க தெரியல. சரி, நம்மளுக்கு திருடுறதுக்கு நல்லா வசதியா இருக்கு இந்த ஜன்னல். சரி, என்ன பேசுறாங்கன்னு கேட்போம், நகைலாம் எங்க வச்சிருக்காங்கன்னு கேட்போம்.
அக்கா சுமதி அக்கா, எங்க வீட்டுல ஒரு ஃபங்க்ஷன்க்கா, அதனால ஏதாவது நகை இருந்தா கொடுக்கா போட்டுக்கிறதுக்கு.
சரி சரி மாலா, இரு மாலா, எங்ககிட்ட இருக்க நகையெல்லாம் எடுத்துட்டு வந்து காட்டுறேன். உனக்கு எது பிடிக்குதோ அதை எடுத்து நீ போட்டுக்கோ, சாயந்தரம் போட்டுட்டு வந்து கேட்டி கொடு, ஓகேவா?
சரி சரிக்கா, கண்டிப்பா சாயந்தரம் போட்டுட்டு வந்து உங்ககிட்ட கேட்டி கொடுத்துட்றேன்க்கா.
ஆஹா, நல்ல நேரத்துக்கு வந்திருக்கோம். நகை பாக்ஸ் எங்க இருக்குன்னு பார்த்துட்டோம், அதுல என்னென்ன இருக்குன்னு பார்த்துருவோம்.
எனக்கு எங்கள் வீட்டுக்காரர் எனக்கு ரொம்ப ஆசை ஆசையாக எனக்கு அந்த நகை வாங்கி கொடுத்தாரு. நீ போட்டுட்டு போயிட்டு வந்து பத்திரமா கேட்டி கொடுத்துரு, இல்லைன்னா கையிலப்பா கோச்சிப்பாரு.
அக்கா நான் ஈவினிங் எங்க வீட்டு ஃபங்க்ஷன் ஃபங்க்ஷன் முடிஞ்ச உடனே உங்ககிட்ட கேட்டி கொடுத்துட்றேன். அதுக்கப்புறம் நீங்க பத்திரமா வச்சுங்கக்கா. அப்பா இவ்வளோ நிறைய வச்சிருக்கீங்க நீங்க.
இது கொஞ்சம்தான், இன்னும் நகைலாம் எங்கள் அம்மா வீட்டில் இருக்குது. இப்போதைக்கு இந்த நகை தான் வச்சுருக்கனே. பசங்களுக்கு என்றைக்காவது ஏதாவது ஃபங்க்ஷன் வரும்போது போட்டு விடலான்னு இது மட்டும்தான் எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் வைர நகை தெரியுமா? என் வீட்டுக்காரர் எங்களுக்கு ஆசை ஆசையாக எடுத்து கொடுத்தது. எந்த நகை இருந்தாலும் இந்த ஜிமிக்கி போட்டால் தான் எனக்கு நகை போட்ட ஃபீலிங்கே வரும். இது ஃபுல்லாகவே வைரம், எவ்வளோ அழகாக இருக்குது பாரா. இந்த கம்மலை வந்து நல்லா சூஸ் பண்ணுறதுக்கு எனக்கு ரெண்டு நாள் ஆச்சு. சூப்பராக இருக்குல்ல? அம்மா இவ்வளோ நகைலாம் வச்சுருக்கேன், ஏம்மா ஒரு நாள் கூட நீ எங்ககிட்ட போட்டே காட்டுறதில்ல? எங்களுக்கும் அந்த செயின் கூட ஒரு நாள் கூட போட்டதே போட்டே விட்டதில்ல, ஏம்மா?
எங்கம்மா நம்ம எங்கேயோ வெளிலையா போகிறோம்? எங்கேயுமே போகிறதில்ல. ஸ்கூல்லேருந்து வரீங்க, வீட்டில் ஹோம்ஒர்க் எழுதுறீங்க, படிக்கிறீங்க, அதுக்கப்புறம் சாப்பிட்டு தூங்குறோம். இப்படி தானே போகுது. நம்ம எங்கேயோ வெளில போனால் போட்டுக்கிட்டு போவோம். ஏ கயல், கண்மணி, இது ரெண்டும் உங்கள் அப்பா உங்களுக்கு தான் எடுத்து கொடுத்தாங்க. ஃபுல்லாக வைரம் தான். நான் உங்களுக்கு இது வரைக்கும் காட்டுனதே இல்லை, இன்றைக்கி தான் காட்டேன். எப்படி இருக்குது? நல்லா இருக்குதா?
அம்மா இதெல்லாம் நல்லா இருக்குதுமா. ஏம்மா நீ எங்களுக்கு போட்டே விட மாட்ற? சரி, எங்களுக்கு மட்டும் தான் அப்பா எடுத்து கொடுத்தாரா? உனக்கு எதுவும் எடுத்து தரலையா? அதுவும் காட்ட மாட்ற.
ஓ, உங்கள் அப்பா எனக்கு எடுத்து கொடுத்துருக்காரே. உங்கள் ரெண்டு பேருக்கும் வைரத்தில் நெக்லஸ் எடுத்து கொடுத்தாரு, எனக்கு மட்டும் தங்கத்தில் எடுத்து கொடுத்துருக்காரு. இரு, நான் போய் எடுத்துகிட்டு வரேன். ஏய் வாவ், இந்த நெக்லஸ் ரொம்ப அருமையாக இருக்குல்ல, சூப்பராக இருக்குது. ரொம்ப யூனிக்கான டிசைன் நிறையா இருக்குது. அம்மா சூப்பராக இருக்குமா. அந்த வைர நெக்லஸோட இந்த தங்க நெக்லஸ் தாம்மா அருமையாக இருக்குது. சூப்பர்மா.
ஜன்னல் பக்கத்துல தான் இந்த பீரோவே இருக்குது. சரி, இன்னைக்கு ஒரு புடி புடிச்சிட வேண்டாம், பூஜையை போட்டுற வேண்டியதுதான். சூப்பர், நம்ம மறைஞ்சுப்போம் மறைஞ்சுப்போம்.
அக்கா இந்த டிசைன் ரொம்ப அருமையா இருக்குதுக்கா. அந்த வைர நெக்லஸோட இந்த டிசைன் தான் சூப்பரா இருக்கு அக்கா. ஈவினிங் எனக்கு இந்த நகையே கொடுத்துருங்கக்கா, நான் இதையே போட்டுக்கிறேங்க. அருமையா இருக்குதுக்கா. சரி சரி சுமதி, நீ இதையே போட்டுட்டு போ சுமதி, நான் வேணாம்னு சொல்லலை, போட்டுட்டு போ போட்டுட்டு போ.
அம்மா அந்த நகையில யூனிக்கான டிசைன் நிறையா இருக்குது, சூப்பராக இருக்குமா.
நீங்க இதுக்கப்புறம் இந்த நகையை மறந்துருங்க. இந்த நகை இதுக்கப்புறம் எனக்கு தான்.
அக்கா கொஞ்சம் ஷாப்பிங் போகணுக்கா, வாக்கா நம்ம போயிட்டு வந்துடலாம். பசங்களையும் இட்டும் போலாம்க்கா, வாக்கா.
ஆமாம்மா, எங்களுக்கு ஸ்கேலு, பென்சிலு, லப்பரு, ஷார்ப்னரு எல்லாம் வாங்கணுமா. சில திங்ஸ்லாம் இன்னும் கொஞ்சம் வாங்கணுமா. ப்ளீஸ்மா, எங்களையும் ஷாப்பிங் இட்டுட்டு போமா ப்ளீஸ்மா. சரி சரி மாலா, நாங்களும் வரோம். இந்த நகையெல்லாம் நான் எடுத்து போய் வச்சுட்டு வந்துடுறேன். சாயந்தரம் உனக்கு என்ன நகை வேணும்னு சொல்லு, உனக்கு எடுத்து கொடுத்துட்றேன். நாங்களும் இப்போ ஷாப்பிங் வரோம்.
ஷாப்பிங் போறீங்களா? போங்க போங்க. நீ போனாதான் எனக்கு நிம்மதியா இருக்கும். அப்பதான் திருடுறதுக்கு நல்லா வசதியா இருக்கும். போங்க போங்க, சீக்கிரம் ஷாப்பிங் போங்க.
சரி, பீரோவில் எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டேன். வாங்க எல்லாரும் ஷாப்பிங் போயிட்டு வந்துடலாம். சீக்கிரம் வந்துடலாம் வாங்க.
நான் எதிர்பார்த்த நேரம் வந்துடுச்சு. இதுக்கப்புறம் நான் என் ஆட்டத்தை ஆரம்பிக்க போறேன். ஃபர்ஸ்ட் உள்ள போறேன். உள்ள போய் எல்லாத்தையும் திருடுறேன். இந்த பீரோ சாவியை எங்க தூக்கி வச்சிருப்பாங்கன்னு தெரியலையே. எங்க இருக்கும் தேடணுமே. ஒருவேளை அடுப்பாங்கரை கிட்ட இருக்குமோ? இந்த ஜாமான்லாம் தள்ளி விட்டுட்டு அடியில இருக்கான்னு தேடி பார்ப்போம்.
இது வேற ஒன்று, நிறைய ஜாமான் வச்சிருக்காங்க. தள்ளு தள்ளு, இங்கேயும் இல்லை, வேற எங்க இருக்கும் தெரியலையே. சரி, இதெல்லாம் எடுத்து பார்ப்போம். எடுத்து பார்த்துட்டு கிடக்குதான்னு பார்ப்போம். கேஸும் கீழையும் இல்லை, கொத்தங்கீழையும் இல்லை. இது என்னது இது? ஒரு இடம் கூட இல்லை. பீரோ சாவின்னா கையோட எடுத்து போயிட்டாங்களா? சரி, இந்த செல்ஃபும் கீழையாவது பார்ப்போம். அங்கேயும் இல்லையா? சரி, ஃப்ரிட்ஜ்லேயும் இல்லை. சரி, சும்மா திறந்து பார்ப்போம். ஆட, பீரோ திறந்து தான் இருக்குது. இப்போ திறந்து பார்த்துட்டு எல்லாத்தையும் அப்படி அப்படியே வச்சுட்டு போயிட்டாங்க ஷாப்பிங்க்கு. சரி, நம்மளுக்கு இதான் லாபம். ஐயோ, நம்மளுக்கு பெரிய புதையலே கிடைச்சிருச்சு. எல்லாமே வைரியம் வைரம். சூப்பரு. நம்ம எங்கேயா இதெல்லாம் வித்துட்டு வெளிநாட்டுல போய் செட்டில் ஆயிட வேண்டாம். ஆஹா, அருமையா இருக்குதே. காசு பணம் துட்டு மணி மணி, காசு பணம் துட்டு மணி மணி. பீரோ மேலே இவ்வளோ இருந்ததுன்னா பீரோக்குள்ள என்னென்ன இருக்கும் பார்ப்போம். ஐயோ எம்மாடியோ, எவ்வளோ பெரிய நெக்லஸ். எப்படியும் வித்தா ஒரு முப்பது நாற்பது பவுன் தேரும் போல இது. ஆப்பாடி, ஐயோ, என்ன பீரோ நிறைய இவ்வளோ கோல்டு காயின் அடுக்கி வச்சிருக்கிறாங்க. ஐயோ, தங்கம் விற்கிற விலைக்கு எவ்வளோ கோல்டு காயின். நகை கடையே வீட்டுள்ளதான் இருக்குது. இதெல்லாம் யாருக்கும் தெரியாம விட்டுருச்சு. இல்லைன்னா இது எப்பயோ நான் எல்லாத்தையும் எடுத்துருப்பேனே. ஐயோ, காசு மழை பொழியுதே, சூப்பரா இருக்குதே, கோல்டு காயினா இருக்குதே. ஒரு கிராம் கூட என்னால் வாங்க முடியாதுன்னு நான் நினச்சேன். ஆனால் இப்போ ஒரே திருட்டுல நூறு பவுன் அடிக்கிறேன். சூப்பர் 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 திருடா, சூப்பர் சூப்பர். இது எல்லாத்தையும் லோக்கல்லே வித்துட்டு நம்ம எங்கேயோ ஃபாரின்ல போய் செட்டில் ஆகிட வேண்டாம். சரி சரி, வீட்டுக்கு ஓனர் வரத்துக்குள்ள எல்லாத்தையும் எடுத்து வச்சிருவோம். இல்லைன்னா நம்ம மாட்டிப்போம். ஃபாரின்ல செட்டில் ஆக முடியாது. வேலூர் ஜெயிலில் தான் அப்புறம் நம்ம செட்டில் ஆகணுமே. சரி சரி, சீக்கிரம் எடுத்து வைப்போம், சீக்கிரம் வரத்துக்குள்ள. ஐயோ, இவ்வளோ கோல்டு காயின் சேர்த்து வச்சிருக்காங்க. எம்மாடியோ, நம்மளா இதெல்லாம் இந்த ஜென்மத்துக்கு சேர்த்தே வைக்க முடியாது. சரி, இது நம்மளுக்கு லக்கு தான். இன்னைக்கு யார் முகத்துல முடிச்சுமோ இன்னைக்கு லக்கி தான் நம்மளுக்கு. சூப்பர் சூப்பர், சீக்கிரம் எடுத்து வைப்போம். எப்பாடி, எல்லாத்தையும் ஒரு வழியா எடுத்து வச்சாச்சு. முதல்ல வீட்டை விட்டு காலி பண்ணணும். வீட்டுக்கு ஓனர் வந்தாங்க நம்மளுக்கு தர்ம அடி கொடுப்பாங்க. எஸ்கேப்.
ஐயோ அம்மா, அம்மா அங்க வாமா, வீடு ஃபுல்லா கலைஞ்சு கிடக்குதுமா, பொருள் எல்லாம் கீழே கிடக்குதுமா, அம்மா சீக்கிரம் வாமா, அம்மா சீக்கிரம் வாமா, எல்லாமே திறந்து கிடக்குதுமா, வாமா சீக்கிரம் வாமா, அம்மா பீரோலாம் திறந்து கிடக்குதுமா, வாமா அம்மா.
ஐயோ, என்னாச்சு? ஏன் எல்லாம் இப்படி கிடக்குது? ஐயோ, என்னாச்சுன்னே தெரியல. திருடன் ஏதோ பூந்துட்டான் போல. ஐயோ அட கடவுளே, என்ன பண்றதுன்னு தெரியலையே. சரி, பீரோல ஏதாவது ஏதாவது இருக்குதான்னு பார்ப்போம். ஐயோ, பீரோ எல்லாம் திறந்து கிடக்குது. பீரோல நகை போச்சு, காயின் போச்சு, எல்லாமே போச்சு. நான் இப்போ எதுக்கு நான் ஷாப்பிங் போனேன்? எல்லா நகையும் போச்சு, எல்லா காயினும் போச்சு. என் வீட்டுக்காரர் வந்தாலும் என்ன பதில் சொல்ல போறேன்னு எனக்கு தெரியலையே.
அக்கா அக்கா, என்னாச்சுக்கா? ஏன் அழுவுறீங்க? என்னாச்சுக்கா? ஊடு ஏன்க்கா இவ்வளவு அலங்கோலமா கிடக்குது?
ஐயோ மாலா, என் வீட்டுக்கு திருட பூந்துட்டான் மாலா. என் பொருள் எல்லாத்தையும் எடுத்துட்டான் மாலா. நகை, பணம், கோல்டு காயின் எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டான் மாலா. நான் என்ன பண்ணுறதுனே தெரியலையே. என் வீட்டுக்காரர் வந்தால் என்ன கே சொல்லுவாருன்னே தெரியலையே எனக்கு.
அக்கா, நீங்க ஒன்றும் கஷ்டப்படாதீங்க. நம்ம மிளகா கோயிலுக்கு உடனே போவோம். அங்க போய் மிளகா அரைச்சி அம்மனுக்கு தடவி விட்ட வச்சுங்க. எடுத்த எடுத்தான் பாரு திருடன், அவன் உடம்பு ஃபுல்லா மிளகா தடவுன மாதிரி எரியும். நம்ம கிட்டே வந்துருக்கா நகை. நீங்க கவலைப்படாதீங்க. சீக்கிரம் வாங்கக்கா, போலாம். சீக்கிரம் வாங்க வாங்க, போயிட்டு வந்துடலாம் வாங்க.